இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும்போது எந்தெந்த பொருள் நல்லா இருக்குது, நல்லா இல்லை அது சொல்லிட்டு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு வந்து தெரியாது. தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. வண்டிக்கு நீங்கள் வந்து வாங்கும்போது செகண்ட் ஹேண்டு ரெண்டு முக்கியமானது பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்ஜினுங்க, அடுத்து வந்து அவுட்லுக் பெயிண்டிங். அதாவது நீங்கள் வந்து இன்ஜின் வந்து எப்படி நல்லா இருக்குது பார்க்கணுன்னா, வண்டி இன்ஜினில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சவுண்டு இருக்கான்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஓட்டி பார்ப்பீங்க வண்டி, அதில் இன்ஜின் ஆயில் இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா இன்ஜின் ஆயில் கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இன்ஜின் போர் ஏதாவது வீக்காக இருந்தால் ஆயில் கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னா செலவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டி சொல்கிறேன் நான், டூ ஸ்ட்ரோக் கிடையாது. ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டி இன்ஜின் ஆயில் இருக்கான்னு லெவல் இருக்கான்னு பார்த்துங்க. அவன் வண்டி ஓட்டி பார்த்துட்டு கூட அந்த லெவல் அப்படியே இருக்குது பார்த்துங்க. அப்படி இருந்ததுன்னா இன்ஜின் அந்த போர் எட்டுலாம் கொஞ்சம் எல்லாம் நல்லாயிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இன்ஜினில் கையை வச்சுன்னா குறைஞ்சது ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டிலாம் வந்து ஒரு பத்து ரூபா கிட்டே வரும், அதுக்கு மேலே கூட வரலாம் பத்து ரூபா வண்டி ரேட்டு செலவு பண்ணுறதுக்கு. அடுத்து நீங்கள் வந்து பெயிண்டிங் அவுட்லுக்குங்க. அவுட்லுக்கு வந்து முடிஞ்ச அளவு அந்த ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கா பார்த்துங்க. ஏன்னா வந்து எப்பவுமே வந்து இந்த செகண்ட் ஹேண்ட் வண்டி நீங்கள் விற்கணுன்னா கூட அந்த ஒரிஜினல் பெயிண்ட் வந்து தான் ரீவேல்யூ. ரீபெயிண்டிங் வண்டி அந்தளவு ரீவேல்யூலாம் கிடையாது. சில வண்டிக்கு இப்போ இந்த யமகா அந்த மாதிரி வண்டிலாம் ரீபெயிண்டிங்லாம் அதெல்லாம் வேல்யூ இருக்குது. இப்போ இந்த ஸ்ப்ளெண்டரு அந்த பேஷனு சில இதெல்லாம் வண்டி வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டு தான் லைக் பண்ணுவாங்க. அதனால் பெயிண்ட்டு கொஞ்சம் டல்லாக இருந்தால் கூட அந்த ஒரிஜினல் பெயிண்ட் இருந்தால் உங்களுக்கு நீங்கள் சப்போஸ் நீங்கள் விற்கிறனா கூட சில பேர் வந்து வாங்குறவங்க வந்து லைக் பண்ணி வாங்குவாங்க. அதனால் இந்த இன்ஜினு பெயிண்ட்டு முக்கியமாக பார்த்துங்க. அடுத்து நீங்கள் வந்து டேங்க் இருக்கு பாருங்க, பெட்ரோல் டேங்கு. அந்த பெட்ரோல் டேங்கு டேங்க்கு பேக்கெல்லாம் இருக்கும்போது அந்த பேக்கை கழட்டிட்டு டேங்க்கில் ஏதாவது பேஸ்ட் ஏதாவது போட்டிருக்காங்க லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு, இல்லை டேங்க் ஏதாவது சொட்டை இருக்கான்னு பார்த்துங்க. அடுத்து வந்து பேட்ரி நல்லா இருக்கான்னு செக் பண்ணிங்க. பேட்ரி நல்லா நல்லா இருந்ததுன்னா அது ஒன்றும் அது இல்லைன்னா அது அது நீங்கள் மாற்றுற மாதிரி வரும். அடுத்து வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த அலாய் வீல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த இரும்பு ஸ்போக்ஸ் வீல் இருக்குது பாருங்கள், அந்த வீல் ரிம்முலாம் வந்து மவுத்தாண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஏதாவது ஓட்டை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் வாங்கும்போது அது மாதிரி செலவு இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து இந்த அவுட்லுக்கு மெயினாக இன்ஜினு, அதுக்கப்புறம் அந்த வீல் வீல் ரிம்மு. அடுத்து நீங்கள் வண்டி ஓட்டி பார்க்கும்போது ஃபோர்க்கு ஏதாவது பெண்டு இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா ஃபோர்க்கு பெண்டு இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காசை கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா இந்த முக்கியமான இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும்போது உங்களுக்கு வந்து பணம் நஷ்டமாகாது. முக்கியமாக இன்ஜின் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இன்ஜின்லாம் ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டி இன்ஜின்லாம் வந்து ஆயில் லெவல் இருக்கான்னு பார்த்துங்க. ஆயில் லெவல் கம்மியாக இருந்தால் வண்டியில் வந்து ஏதாவது போரு எட்டு வீக்காக இருந்தால் ஸ்மோக் ஏதாவது வருதா பார்த்துங்க. முக்கியமாக ஸ்மோக் வருதா பார்த்துங்க. ஏன்னா ஸ்மோக் வந்தால் கம்பல்சரி அந்த எட்டு போரு, ஏன்னா சில நேரத்தில் இன்ஜின் கூட ரெடி பண்ணுற மாதிரி வரும். இந்த இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வண்டி வாங்கிக்கினா உங்களுக்கு வந்து வண்டி எந்த நஷ்டமாகாது பணம். நீங்கள் வாங்கின ரேட்டு கூட கொஞ்சம் ஒரு அஞ்சாயிரரூபா அது மாதிரி கம்மியாக தான் விற்கிற மாதிரி வரும். விற்கிற மாதிரி இருந்தால் கம்மியாக நஷ்டமாகும். நீங்கள் எதுவுமே சரியாக பார்க்காம வந்தால் நீங்கள் வண்டி விற்கணுன்னா உங்களுக்கு பணம் ரொம்ப நஷ்டமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.